பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சமில்லாத நிகழ்ச்சி என்றால் அது பிக் பாஸ் நிகழ்ச்சி தான். இந்நிகழ்ச்சி இதுவரை தமிழில் 6 சீசன்கள் முடிவடைந்துள்ள நிலையில் தற்போது 7வது சீசன் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீசன் தற்போது இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. இந்நிகழ்ச்சி முடிவடைய இன்னும் ஒரு மாதமே எஞ்சியுள்ளதால் போட்டியாளர்களுக்கு இடையே டைட்டிலை தட்டி தூக்குவதற்கான போட்டியும் கடுமையாக உள்ளது. இதில் அனைவருக்கும் பிடித்த போட்டியாளராக இருப்பவர் தான் தினேஷ். சின்ன திரையில் பல சீரியல்களில் நடித்திருக்கும் இவருக்கு பிக் பாஸ் வேறொரு அடையாளமாக மாறியிருக்கிறது. மேலும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் தன் மனைவி ரச்சிதாவுடன் மீண்டும் சேர வேண்டும் என்ற கணக்கையும் தினேஷ் போட்டுள்ளார். ஆனால் ரச்சிதா உங்க ராஜதந்திரம் என்கிட்ட செல்லாது என்று சொல்லும்படியாக தற்போது ஒரு பதிவை போட்டுள்ளார். இதை பார்க்கும்போது அவர் தினேஷை வெறுப்பேற்றி இருப்பது நன்றாக தெரிகிறது. அதாவது பிக் பாஸ் வீட்டில் தினேஷ் மற்றும் விசித்ரா இருவரும் எலியும் பூனையுமாக சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஒருவரை ஒருவர் தாக்கி பேசுவது என இவர்களின் சண்டை அப்பட்டமாக தெரிகிறது. அதில் சிலர் விசித்ராவுக்கும் சிலர் தினேஷுக்கும் ஆதரவாக இருந்து வருகின்றனர். அதே போல் ரச்சிதாவும் இப்போது தன்னுடைய ஆதரவை விசித்ராவுக்கு தெரிவித்துள்ளார். இது நிச்சயம் யாரும் எதிர்பாராததுதான். என்னதான் கணவர் மீது மனஸ்தாபம் இருந்தாலும் அவர் அதை வெளிப்படையாக காட்ட மாட்டார் என ரசிகர்கள் நினைத்திருந்தனர். ஆனால் அவர் இப்போது தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் விசித்ராவின் போட்டோவை போட்டு ஃபைட்டர் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பெண்கள் தான் கெத்தி என்று ஒரு சல்யூட்டையும் போட்டுள்ளார். இதுதான் இப்போது அதிக கவனம் பெற்றுள்ளது. மேலும் இதன் மூலம் ரச்சிதா இனி நாங்கள் சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இவர்களுடைய குடும்ப பிரச்சனை காவல் நிலையம் வரை சென்றது. இருந்தாலும் தினேஷ் மீண்டும் சேர்த்து விடுவோம் என்ற நம்பிக்கையில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.